ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவருடைய எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சம்பவங்கள் எக்கச்சக்கமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் திருந்த மாட்டாங்க. இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருப்பீங்க. அது ஒரு சில சீசன்ஸ்லாம் நீங்கள் நல்லாவே இது பண்ணியிருப்பீங்க. வன்மம் மோட்லேயே போயிருப்பாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வன்மத்தோட உச்சியில் உட்காந்து டான்ஸ் ஆடிட்டே போன ஒரு ஆள் தான் நம்ம. ஏன்னா நிக்சனுக்கு வந்துட்டு ஏற்கனவே ஒரு பெரிய அவமானத்தை வந்து நம்ம மக்கள், அதாவது நம்ம கமலஹாசன் அவர்கள் ஃபஸ்ட்டு Raveena வுக்கு எவிஷன் கார்டை காமிக்கும் போது அவ்வளோ சவுண்டு வரல. ஆனால் அடுத்தபடியாக நிக்சனுக்கு எவிஷன் கார்டை காமிச்ச உடனே சவுண்டு கொடுத்தாங்க பாருங்க. இதை விட ஒரு கேவலம் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த மக்கள் மாதிரி தான் அவர் சர்வே பண்ணி ஆகணும். அந்த மக்களை நம்பி தான் அவரே இருக்கார். அந்த ஃபேன் இல்லைன்னா இவர் பாடுற பாட்டை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, நாதி கிடையாது. இவர் நாலு செவுத்துக்குள்ளே தான் பாடணும். அப்படின்னு இருக்கும்போது அவ்வளோ பேர் சவுண்டு கொடுக்குறாங்கன்னா இவர் என்ன பண்ணியிருக்கணும், அப்படியே வாயை மூடிட்டு கம்முன்னு இதுதான்டா சான்ஸுன்னு கம்முன்னு வந்துடணும். அதை விட்டுட்டு போகும்போது என்ன பண்ணுறாருன்னா விஷ்ணுக்கு வந்து மியூச்சுவல் காயின் அஞ்சு காயினை கொடுக்குறாரு. நம்மளாம் என்ன நினச்சோம், என்ன போகும்போது இந்த மாதிரி கொடுக்குறாரு ஒன்றும் புரியலன்னு. அவர் அதுக்கும் என்ன காரணம் சொன்னாலும், இல்லை இல்லை இது இது எந்த விதமான உள்குத்தும் கிடையாது, இதை நான் மனசார தான் கொடுக்குறேன்னு. ஆனால் கொடுக்கும்போதே இந்த பக்கம் மாயா பயங்கரமாக ஒரு மாதிரி வில்லி மாதிரி சிரிச்சிருப்பாங்க. உண்மையான வில்லி தான் அவங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா எப்படியே என்னை வந்து நாமினேட் பண்ணி அமுச்சிட்டிங்க அப்படின்ற மாதிரி காண்டில் பேசியிருப்பார். அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண விஷயங்களும் தெரிஞ்சுது. விஷ்ணுவும் நம்ம மணியும் அவன் வந்து உங்களை வந்து உள்குத்து தான் பண்ணியிருக்கான் அப்படின்னு மணி வந்து விஷ்ணுக்களை சொல்லும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஆனால் இது எப்போ ஊர்ஜிதம் ஆகுது அப்படின்னா மாயாவும் பூர்ணிமாவும் பேசும்போது நம்மளுக்கு தெரிய வருது. என்னென்னா மு முன்னாடியே வந்துட்டு இந்த Poornima கிட்ட Nixon பேசியிருக்காராம். அதை Poornima சொல்கிறாங்க, ஆக்சுவலாக இந்த ஐடியா கொடுத்ததே நான் தான். அவனும் சொன்னான் நல்ல ஐடியா, நான் போகும்போது இந்த இந்த விஷ்ணுக்கு வந்து அந்த அஞ்சு காயை நான் கொடுத்து அவரை அசிங்கப்படுத்தணும், இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் நீ வந்து ஆசைப்படுற, இந்த வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவனை ஒரு மாதிரி கே கலாஷ் தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. எவ்வளோ கேவலமான என்ன பாருங்களேன். போகும்போது அதாவது ஒரு சில பேர் இந்த செத்துங்கெடுத்தான்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கும். அந்த மாதிரி எவ்வளோ கேவலம் பாருங்க. இப்போ வெளியில் போகும்போது தெரியும் அவருக்கு ஃபுல்லாக வந்து அவருக்கு வந்து அவ்வளோ அகேன்ஸ்டாக வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஒருத்தவங்க மூஞ்சியில் முழிக்கணும்னா ஒரு அசிங்கம் இருக்கும் அவருக்கு கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ வீடியோஸ் அவரை பற்றி இருக்குது. ஒரு அக்கா தம்பி விஷயங்களை வந்து கொச்சப்படுத்துகிற ஒரு கேவலமான ஒரு பிறவின்னு சொல்லலாம். இவரெல்லாம் வந்துட்டு போகும்போது நல்ல பேர் வாங்கிட்டு போகாமல் எவ்வளோ கேவலமாக நடந்துட்டு போகிறாருங்க. இவரை பற்றிலாம் பேசுறதே வேஸ்ட்டு. நான் கூட வந்து சரி போகும்போது எதுக்கு அப்படின்னா போகும்போது கூட நம்மளை பேச வைக்கிறார் பாருங்க, அதுதான் Nixon. அதனால தான் அவருக்கு பேர் நிறைய பேர் செக்ஷன்றாங்களா, அப்புறம் காஜின்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. போய் போய் நல்லா பார்த்து திருந்தட்டும், திருந்த மாட்டார், வருந்தவும் மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஜென்மம் தான் அவர். சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.